வாங்கிட்டு அப்படியே இந்த பக்கம் என்ன கன்றுன்னு பார்த்தா இது ஒரு கன்றா இருக்குது. பார்த்தா Sabri பூ பூத்துருக்கு. இந்த பக்கம் பார்த்தா எலுமிச்சை மரம், எலுமிச்சை மரம் தொங்குது மரம், எலுமிச்சை மரம். ரேட்டு தான் தாறுமாறு டமார் குமாருங்கிறாங்க. இது மாங்கன்று அப்படியே ஏகப்பட்ட கன்று இருக்கு. பார்த்தீங்கன்னாவே பயந்துருவீங்க அப்படியே. இது ஸ்ட்ராபெரி கன்று தான் பார்த்தீங்களா? இது என்ன ஸ்ட்ராபெரி? பெஸ்ட் ஆன் பண்ணு போட்டிருக்கு. நமக்கு தெரியாதுப்பா இங்கிலீஷ்லாம். இந்த பக்கம் பாருங்கள், இது என்ன மாங்காய் மரம், மாங்காய் மரம், தேங்காய் மரம், கொய்யாக்காய் மரம். ரெண்டு நிமிஷம். Plus ana isti se ka bispara bakdonis. Bai dua istri soya. Savidjara. ஏய், மேங்காய் பாருங்க, மேங்காய் மரம், மேங்காய் மரம் பார்த்தீங்களா? மேங்காய் மரத்தில் மேங்காய் காணும். பாருங்க ஃப்ரெண்ட், பாருங்க தொங்குது தொட்டி தொட்டி ரோஜா கன்று பார்த்தீங்களா? ரோஜா பூ சின்ன ரோஜா பூ, உன் பேர சொல்லும் ரோசா பூ அப்படின்னு பாருங்க. சரி ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்தாமல் லைக் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்கள் இந்த வீடியோ பெறுவது இது என்ன படம்? அத்தி மரம் சிவப்பா, அத்தை மரம் சிவப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்ணு சக்கப்பா. அப்படியே இந்த பாருங்க மரம் பார்த்தீங்களா, உரம் போட்டிருக்காங்க, உரமாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க வெளியில் எங்கள் கார்டன் தேருமா இருக்குது, வேப்ப மரம். இது வந்து வெண்டைக்காய் மரம். இது என்ன மரம் தெரியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம் என்ன மரம்னு. இது என்ன மரம்னு சொன்னாங்கல்ல, காய் ஒரு காய்க்குமே கருப்பு கலரு, இந்த கலரு, ஜெய்தூன் மரம். இதுதான் ஜெய்தூன் மரம் பார்த்தீங்களா? ஜெய்தூன் மரம், இது ஒரு ஜெய்தூன் மரம். ஜெய்தூன் மரம் பார்த்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் ராஜேஷ். ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி எங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க. மேடம் ஃபோன் பண்ணி போய் பூச்செடி வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வான்னு சொன்னாங்களா. எங்கேயும் வந்து பார்த்தா விதவிதமாக தொங்குது. நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோன்னு பார்த்தா தாறுமாறு டமால் டுமால் அப்படின்றாங்க. ஐயய்யோ ரேட்லாம் அதிகமாக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இந்த பக்கம் பார்த்தா ஈச்ச மரமே இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு இந்த பக்கம் துளசி செடி, நார்த்தஞ்செடி, எல்லா செடியும் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பாருங்க ஃப்ரெண்ட், இங்கே ஒரு பவுண்டரில் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் சப்பாத்தி கடை பார்த்தீங்களா, சப்பாத்தி முள்ளி, சப்பாத்தி இது என்ன செடின்னு தெரில. இது என்ன அது? இது என்ன செடின்னு தெரில. மீன் வேறு தொங்குது, டால்பின் மீன். இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் செடியை பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் செடி வச்சுருக்காங்க. இது வந்து இது இந்த மரம், அது பேர் என்ன, ஒன்றும் பழம்னு சொல்லுவாங்க. அது இது ஒரு பழம். இது என்ன பழம்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அத்திப்பழம். அத்திப்பழம் செடியை பாருங்கள் ஃப்ரெண்ட், எவ்வளோ இருக்குன்னு. அத்திப்பழம் சேவப்பா வா அத்தை மக சேவலப்பா. அத்தி மரம் இருக்குது. கருவேப்பிலை மரத்தை பாருங்கள். கருவேப்பிலை மரம் காஞ்சி கிடக்கு. ஆ பையா, ஓகே ஓகே. இதுக்கே பிக்கப் போல பையா, பிக்கப். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், Sabri வந்திருக்கு. Sabri பூ பார்த்தீங்களா? கன்று Sabri கன்று வச்சுருக்காங்க. அதான் வாங்கிட்டு போகிறோம். எவ்வளோ தெரியுமா ஊர் காசுக்கு? 5000 ரூபாயாம். 4 செடி வாங்கினா 5000 ரூபா. என்ன கொடுமை சரவணா. இந்த Sabri செடி 4 செடி வாங்கினேன் மேடம் வாங்கிட்டு சொன்னாங்க, வாங்கிட்டு போனால் 5000 ரூபான்ட்டாங்க. சரி வா வாங்கிட்டு போவோம், நமக்கு என்ன மேடம் காசு தானே அப்படின்னு அப்படியே வாங்கிட்டு.